அன்பார்ந்த மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பின் சார்பில் ஒருங்கிணைக்க பெற்று வெற்றிகரமாக நடந்தேறிக் கொண்டிருக்கிற இந்த மாநாட்டை தலைமை வகித்து நெறிப்படுத்தி கொண்டிருக்கிற வழக்குரைஞர் சே வாஞ்சிநாதன் அவர்களே, மாநாட்டின் நோக்கத்தை விளக்கி உரையாற்றி அமர்ந்திருக்கிற மூத்த வழக்குரைஞர், மனித உரிமை செயற்பாட்டாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் ஹென்றி டிஃபேன் அவர்களே, தொடக்க உரையாற்றி அமர்ந்திருக்கிற தோழர் நீதா பாண்டியன் அவர்களே, உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற தோழர் சு வெங்கடேசன் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உரையாற்றி சிறப்பித்திருக்கிற திரு செந்தில் அதிபன் அவர்களே, மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் பி வி கதிரவன் அவர்களே, மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் து க முருகவேல் ராஜன் அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் தம்பி நாகை திருவள்ளுவர் அவர்களே, பசும்பொன் பாண்டியன் அவர்களே, பேராசிரியர் இரா முரளி அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மதுரை மாவட்ட அரசு காஜியா திரு சபூர் முகைதீன் மிஸ்பாயி அவர்களே, பதினெண் சித்தர் மடத்தை மடத்தின் ஆதீனம் திரு சித்தர் மூங்கிலடியார் அவர்களே, தமிழ்தாய் சிம்மம் சத்யபாமா அம்மா அவர்களே, மேதகு ஆயர் லாரன்ஸ் பயஸ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தோழமை அமைப்புகளை சார்ந்த தலைவர் பெருமக்களே, எனக்கு முன்னர் உங்களிடையே உரையாற்றி அமர்ந்திருக்கிற கே எம் ஷெரீப் அவர்களே, குடந்தை அரசன் அவர்களே, இந்த கூட்டமைப்பை சார்ந்த முன்னணி தோழர்களே, திரளாக கூடியிருக்கிற மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் ஜனநாயக சக்திகளே, என் உடன் வருகை தந்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலம் தாழ்ந்து வர நேர்ந்தமைக்கு முதலில் என் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல மத நல்லிணக்க பெருவிழா என்ற ஒரு நிகழ்வில் மார்த்தாண்டத்தில் பங்கேற்று அங்கே உரையாற்றிவிட்டு விடைபெறுவதற்கு பிற்பகல் மூன்று மணிக்கு மேல் ஆகிவிட்டது. திருவனந்தபுரம் சென்று திருவனந்தபுரத்திலிருந்து மார்த்தாட்டம் மார்த்தாண்டம் வந்து பால பிரஜாபதி அடிகளாரும் பங்கேற்ற அந்த நிகழ்வில் நானும் பங்கேற்றேன். அந்த நிகழ்வை முடித்துக்கொண்டு இங்கே வந்து சேர இவ்வளவு காலத்தாழ்வு நேர்ந்துவிட்டது. அதற்காக மீண்டும் ஒரு முறை பொறுத்தருள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாநாடு பெரிய அளவில் ஒருங்கிணைக்கப்பெற்றது. பேரணி மற்றும் மாநாடு என்று திறந்த வெளியில் நடத்துவதாக அண்ணன் ஹென்றி டிஃபேன் அவர்களும் ஒருங்கிணைப்பாளர்களும் என்னிடத்தில் தெரிவித்தார்கள். ஆனால் காவல்துறை அனுமதி மறுத்துவிட்டது. திருப்பரங்குன்றத்திலே நடத்துவதற்கு கேட்கவில்லை, மதுரை மாநகரத்தில் நடத்துவதற்காகத்தான் அனுமதி கேட்டோம். மதவெறியை தூண்டுவதற்காக கேட்கவில்லை, மத நல்லிணக்கத்திற்காக கோரினோம். ஆனால் காவல்துறை சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்கிற அடிப்படையில் இதை அணுகி ஒரு நன்முயற்சிக்கு தடையாக இருந்திருக்கிறது. பேரணி நடத்தியிருந்தால் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்க முடியும். திறந்த வெளியிலே இந்த மாநாட்டை நடத்தியிருந்தால் இன்னும் நமக்கு மனநிறைவை தந்திருக்கும், பொதுமக்களின் கவனத்தையும் ஈர்த்திருக்கும். இதை நடத்தக்கூடாது என்று காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் தடை விதித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. மத நல்லிணக்கத்தை விரும்புகிற அரசு இங்கே நடக்கிறது. மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடிய முதல்வர் இங்கே ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். மத நல்லிணத்தை நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடிய கூட்டணி கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து பயணிக்கிறோம். அப்படியெல்லாம் இருந்தும் கூட அதிகாரிகள் இந்த மத நல்லிணக்க பேரணிக்கு, மத நல்லிணக்க மாநாட்டுக்கு அனுமதி இல்லை என்று மறுக்கிறார்கள் என்றால் இதை எப்படி நாம் புரிந்து கொள்வது? இதை எப்படி நாம் அணுகுவது? இதை எப்படி நாம் மக்களிடத்திலே எடுத்துரைப்பது என்ற குழப்பம் ஏற்படுகிறது.
உண்மையிலேயே முதலமைச்சர் மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. மதவெறி சக்திகளை அனுமதிக்க கூடாது என்பதிலே அவருக்கு ஒரு விழுக்காடு கூட மாற்று கருத்து இல்லை என்பதிலும் நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள் போன்ற அரசியல் இயக்கங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த அடிப்படையில் தான் நல்லாதரவை வழங்கி வருகிறது என்பதும் நாடறிந்த உண்மை, மக்கள் அறிந்த உண்மை. அப்படி இருந்தும் கூட மதுரை மாநகர காவல்துறை, மதுரை மாவட்ட ஆட்சி நிர்வாகம் இந்த பேரணிக்கு, இந்த மாநாட்டுக்கு அனுமதியை மறுத்திருக்கிறார்கள் என்பது மிகுந்த கவலை அளிக்கிறது, அதிர்ச்சி அளிக்கிறது. மாநகர காவல்துறையின் இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்களும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடியவர்கள்தான். எங்களுக்கும் சமூக பொறுப்பு இருக்கிறது. மதவெறி உணர்வுகளை தூண்டக்கூடியவர்களை எதிர்த்து போராடக்கூடிய நல்லிணக்க சக்திகள் என்கிற முறையிலே இந்த வேதனையை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம், பதிவு செய்கிறோம். எங்களை போன்ற சக்திகளை, ஜனநாயக சக்திகளை, நல்லிணக்க சக்திகளை ஊக்கப்படுத்த வேண்டிய பொறுப்பு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டும் என்பதிலே உண்மையான அக்கறை கொண்ட அதிகாரிகளுக்கு இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மதவெறியர்களுக்கும் ஒரே அணுகுமுறை, ஜனநாயக சக்திகளுக்கும் ஒரே நிலைப்பாடு என்றால் அதிகாரிகள் உண்மையிலேயே சட்டம் ஒழுங்கின் மீது நம்பிக்கையற்றவர்களாக இருக்கிறார்கள் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. போதாத இடத்தில் நாம் திடுமென ஓரிரு நாள் இடைவெளியில் ஏற்பாடு செய்து பாதிக்கு மேற்பட்டோர் வீதியிலே நிற்க இந்த மாநாட்டை இப்போது நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டின் நோக்கம் என்ன? ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு மதத்தின் மீது பற்று உண்டு, நம்பிக்கை உண்டு. அவரவர் மதம் அவரவருக்கு, அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு. இதில் யாரும் தலையீடு செய்து யாரையும் நாம் விமர்சிக்க, கொச்சைப்படுத்த, இழிவுபடுத்த முயற்சிக்கவில்லை. அப்படி செய்யக்கூடாது, செய்யவும் மாட்டோம்.
அந்த மத நம்பிக்கைகளில் நாம் தலையிடவில்லை. அதனால்தான் மத நல்லிணக்கம் என்று சொல்லுகிறோம். அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு என்கிற அடிப்படையில் ஒவ்வொருவரும் பிற மதத்தவரை அணுகினால் நல்லிணக்கம் இங்கே தழைக்கும். ஆனாலும் இங்கே மதத்தின் பெயரால் வன்முறைகள் எப்படி துளிர் விடுகின்றன, இதை புரிந்து கொள்வதற்காகத்தான், பொதுமக்கள் அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த மாநாடு. கன்னியாகுமரியிலே மார்த்தாண்டத்திலே நான் பேசுகிற போது சொன்னேன், அங்கே கிறிஸ்தவர்களும் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள், இந்துக்களும் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். காலம் காலமாக ஒற்றுமையாக வசித்து வருகிறார்கள். ஒரே குடும்பத்திற்குள்ளே தான் கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள், இந்துக்களும் இருக்கிறார்கள். மீனாட்சிபுரத்திலும் அப்படித்தான். வீட்டுக்குள்ளே அண்ணன் இஸ்லாமியர், தம்பி இந்து என்கிற அடிப்படையில் தான் ஒரு குடும்பத்திற்குள்ளே வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கிடையிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை, மாச்சரியமும் இல்லை, முரண்பாடுகள் இல்லை, மோதல்கள் இல்லை. மதம் மாறியவர்கள் முஸ்லிம்களாக இருக்கிறார்கள், மதம் மாறாதவர்கள் இந்துக்களாக இன்னும் இருக்கிறார்கள். ஒரே குடும்பத்திற்குள்ளேயே இருக்கிறார்கள், ஒரே வீட்டுக்குள்ளேயே வாழ்கிறார்கள். யார் இந்த இஸ்லாமியர்கள்? அராபிய நாடுகளில் இருந்தா வந்தார்கள். இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் தானே, இந்த மண்ணின் மைந்தர்கள் தானே, இந்த நாட்டின் மக்கள் தானே, குடிமக்கள் தானே. எப்படி அவர்கள் மீது நமக்கு வெறுப்பு வரும்? அப்படிப்பட்ட கன்னியாகுமரி மாவட்டத்தில் மண்டைக்காடு கலவரம் வெடித்தது எதனால் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். சனாதன அரசியல், வெறுப்பு அரசியல் தலை தூக்கிய பிறகுதான் அப்படி வெடித்தது. இதை சொல்லுகிற போது நாம் ஒட்டுமொத்தமாக இந்து சமூகத்தையே விமர்சிக்கிறோம் என்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார். சனாதன எதிர்ப்பு என்பது வேறு, பாஜக ஆர் எஸ் எஸ் பேசுகிற இந்துத்துவ அஜெண்டா என்பது வேறு, இந்து மதத்தின் மீதான நம்பிக்கை என்பது வேறு. இந்து மத உணர்வாளர்களை பயன்படுத்தி இங்கே சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வன்முறையை தூண்டுகிற சனாதன அரசியல் என்பது வேறு. மதம் மதமாக இருக்க வேண்டும், அரசியல் தலையிடக்கூடாது. இந்து மதத்தை சார்ந்த மதாதிபதிகளும் குருமார்களும் சன்னியாசிகளும் இதை புரிந்து கொண்டு அரசியல் செய்யக்கூடியவர்களை தடுக்க வேண்டும்.
இந்து மதத்திற்குள்ளே நுழைந்து மதத்தை அரசியலுக்காக பயன்படுத்துகிற அந்த அற்ப செயலை கண்டிக்க வேண்டிய பொறுப்பு இந்து மத தலைவர்களுக்கு இருக்கிறது, மடாதிபதிகளுக்கு இருக்கிறது, குருமார்களுக்கு இருக்கிறது, சன்னியாசிகளுக்கு இருக்கிறது. நீ காங்கிரஸை விமர்சித்துக் கொள், இடதுசாரிகளை விமர்சித்துக் கொள், திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சித்து நீ அரசியல் செய். அவர்களின் கொள்கைக்கும் உன்னுடைய கொள்கைக்கும் என்ன வேறுபாடு என்பதை எடுத்து பேசு, அது பிரச்சனை இல்லை. அவர்களை விட நீ எப்படி உயர்ந்த கொள்கையை கொண்டிருக்கிறாய், கோட்பாட்டை கொண்டிருக்கிறாய் என்பதை பேசு. ஆனால் ஏன் மதத்தை கையில் எடுக்கிறாய் என்று யார் கண்டிப்பது? மதத்தை அவர்கள் கையில் எடுத்து மதத்திற்கு எதிரான வெறுப்பு அரசியலை இங்கே விதைப்பதால் தான் இந்த மண்ணில் மக்கள் அமைதியாக வாழ முடியாத நிலை ஏற்படுகிறது. இங்கே புரிந்து கொள்ள வேண்டியது இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ அல்ல. இந்த சூது சூழ்ச்சி எது என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது உண்மையிலேயே இந்து மதத்தை காப்பாற்ற வேண்டும் என்று துடிக்கிற இந்து மத பற்றாளர்கள் தான், அந்த மதத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் தான், மடாதிபதிகள் தான், மத தலைவர்கள் தான். சங்கராச்சாரிகளின் ஆசியோடு தான் பாரதிய ஜனதா அரசியல் செய்கிறதா என்பதை தயவு கூர்ந்து ஆய்வு செய்ய வேண்டும். அவர்களுக்கிடையிலே முரண்பாடுகள் இருக்கிறது, இவர்கள் தலையீடு செய்கிறார்கள். ஆனால் சங்கராச்சாரிகள் பாஜக ஆர் எஸ் எஸ் கண்டிக்காமல் வேடிக்கை பார்க்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. யதார்த்தமான உண்மை. பாபர் மசூதியை இடிக்க வேண்டும் என்று எந்த இந்து மத தலைவர்களும் சொல்லவில்லை, அரசியல்வாதிகள் தான் சொன்னார்கள். அதை அரசியல் படுத்தியது சங் பரிவார்கள் தானே தவிர சங்கர மடங்களோ அல்லது இந்து மத அமைப்புகளோ இந்து மத தலைவர்களோ குருமார்களோ சன்னியாசிகளோ அல்ல. பிறகு இணைந்து கொண்டார்கள் என்பது வேறு, சேர்ந்து கொண்டார்கள் என்பது வேறு. அது அரசியல் ஓட்டத்திலே இணையக்கூடிய ஒரு போக்கு அது. ஆகவே இங்கு தங்களின் அரசியல் ஆதாயத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக இந்து மதத்தின் மீது நம்பிக்கையுள்ள மக்களிடத்தில் வெறுப்பு அரசியலை விதைக்கிறார்கள். அது அந்நிய மதம். எது? கிறிஸ்தவ மதம். எது அந்நிய மதம்? எது இஸ்லாம் மதம்? இவர்கள் மதமாற்றம் செய்கிறார்கள். கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் ஏழை எளிய மக்களுக்கு பொருளுதவி செய்து பண உதவி செய்து மதமாற்றம் செய்கிறார்கள்.
இவர்களுக்கு சிறப்பு சட்டங்கள் இருக்கின்றன, நமக்கு சிறப்பு சட்டம் இல்லை. இவர்கள் முத்தலாக் என்று சொன்னாலே விவாகரத்து முடிந்து விடுகிறது. நமக்கு அப்படி இல்லை, சட்டம் கடுமையானதாக இருக்கிறது. இவர்கள் சிறுபான்மையினர் என்கிற பெயரால் கல்வி நிறுவனங்களை மிக இலகுவாக அனுமதி பெற்று நடத்துகிறார்கள். நம்மால் அப்படி அனுமதி பெற முடியவில்லை. இப்படி சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வெறுப்பை தொடர்ந்து விதைத்து வருகிறார்கள். காலம் காலமாக மக்கள் சாப்பிட்டு வருகிற உணவின் மீது இவர்களின் அரசியலை இந்து மத நம்பிக்கை உள்ள மக்களிடத்தில் விதைக்கிறார்கள். இந்து சமூகத்தை சார்ந்தவர்களும் மாட்டுக்கறி தின்பதை தங்களின் கலாச்சாரத்தில் ஒன்றாக வைத்திருக்கிறார்கள். பெரும்பான்மையாக இருக்கிற இந்து மக்கள் அதை பெரும் உணவாக உட்கொள்கிறார்கள், முதன்மையான உணவாக உட்கொள்கிறார்கள். உலகத்தில் பெரும்பான்மையான மக்கள் மாட்டுக்கறியில் புரோட்டீன் இருக்கிறது என்று அதை மிக முக்கியமான உணவாக உட்கொண்டு வருகிறார்கள். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் ஐரோப்பிய நாடுகளில், அமெரிக்காவில், இன்னும் வெள்ளையர் நாடுகளில் மிக அதிகமாக உண்ணும் உணவு மாட்டு இறைச்சி. ஆனால் இங்கே அதை வைத்து ஒரு அரசியல் நடத்தப்படுகிறது. இந்த அரசியல் சங் பரிவார்களால் நடத்தப்படுகிறது. எதற்காக? சிறுபான்மை மக்களின் மீது வெறுப்பை விதைத்து இந்துக்களை ஓரணியில் திரட்டுவதற்காக. ஏன் இந்துக்களை ஓரணியில் திரட்டுகிறார்கள்? அரசியல் ஆதாயம் பெறுவதற்காக, அதிகாரம் பெறுவதற்காக. வெள்ளையர்கள் இந்த நாட்டை ஆண்டபோது காந்தியடிகளும் காங்கிரசும் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நாம் அனைவரும் இந்தியர்கள் என்று அணி திரட்டினார்கள். நீ எந்த மதமாக இருந்தாலும் இந்தியன், நீ முஸ்லீமாக இருந்தாலும் இந்தியன், நீ கிறிஸ்தவனாக இருந்தாலும் இந்தியன், நீ சமண மதம் பௌத்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் இந்தியன், நாம் அனைவரும் இந்தியர்களாக இருந்து வெள்ளையர்களை விரட்டுவோம். அந்த ஓர்மை அன்றைக்கு உருவானது, அந்த ஒருங்கிணைப்பு அன்றைக்கு உருவானது. இந்தியர் என்கிற உணர்வு அன்றைக்கு விதைக்கப்பட்டது. மதத்தை தாண்டி, சாதியை தாண்டி, மொழியை தாண்டி, இனத்தை தாண்டி, மாநில பிராந்தியம் என்கிற உணர்வுகளை எல்லாம் தாண்டி நாம் அனைவரும் ஒரு தேசத்து மக்கள், இந்தியர்கள் என்கிற உணர்வோடு வெள்ளையர்களை விரட்டியடிப்போம் என்ற ஒரு தேசியத்தை அன்றைக்கு முன்வைத்தார்கள். அது இந்தியர் தேசியம். ஆனால் இன்றைக்கு பிஜேபி வைக்கிற அரசியல் ஆங்கிலேயரை எதிர்த்து இங்கே அரசியல் செய்ய முடியாது என்பதனால் இஸ்லாமியர்களை எதிர்த்தும் கிறிஸ்தவர்களை எதிர்த்தும் அரசியல் செய்தால்தான் இந்து என்கிற பெயரில் இந்துக்களை ஒருங்கிணைக்க முடியும். இந்துக்களை ஒருங்கிணைத்து அவர்கள் வாக்குகளை பறித்துக் கொண்டால் ஆட்சியில் நீடிக்க முடியும். இதுதான் அவர்களின் அஜெண்டா.
இதுதான் அவர்களின் செயல் திட்டம். அவர்களுக்கு இந்த இந்து சமூகத்தில் நிலவுகிற வேறு எந்த பிரச்சனைகளுக்கும் முகம் கொடுக்க மாட்டார்கள். தேனியிலே, குறிப்பாக பெரிய குளத்திலே ஒரு அம்மன் திருவிழா சாமி கும்பிடுகிற பிரச்சனையிலே முஸ்லிம்களுக்கும் ஆதி திராவிடர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனை, உரசல். உடனே அங்கே போய் நிற்கிறார். ஆதி திராவிடர்கள் எல்லாம் இந்துக்கள் என்று அணிதிரட்டுகிறார்கள், முஸ்லிம்களுக்கு எதிராக நிறுத்துகிறார்கள். அதை ஊதி பெரு பெருக்கினார்கள், பூதாகரப்படுத்தினார்கள். ஆதி திராவிடர்கள் தாக்கப்படுகிற போது போய் நிற்பதில்லை, குடிசைகள் கொளுத்தப்படுவது நிற்பதில்லை, அவர்களின் உடைமைகள் சூறையாடப்படுகிற போது கண்டிப்பதில்லை. நீயும் இந்து, இவனும் இந்து, இவன் குடிசை நீ ஏன் கொளுத்தினாய் என்று என்றைக்காவது போய் இந்துக்களுக்கு இடையிலே இருக்கிற இந்த பிரச்சனைக்காக பிஜேபி முகம் கொடுத்திருக்கிறதா? ஆர் எஸ் எஸ் முகம் கொடுத்திருக்கிறதா? அந்த அரசியலை பேசி இருக்கிறதா? ஆணவ கொலைகள் தப்பு, அப்படி செய்யக்கூடாது, அவனும் இந்து நாமும் இந்து, ஏன் இப்படிப்பட்ட கொடூரமான குற்றங்களை செய்கிறீர்கள் என்று என்றைக்காவது தடுத்ததுண்டா? கோவிலின் கருவறைக்குள்ளே இவன் நுழையக்கூடாது என்று தடுக்கிற ஒரு இந்துவை, தடுக்கப்படுகிற இந்துவை சந்தித்து சமாதானம் செய்ததுண்டா? வாருங்கள், நான் அழைத்து போகிறேன், நான் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சார்ந்தவன், நான் பிஜேபி இயக்கத்தை சார்ந்தவன், உன்னை இந்த கோவிலுக்குள்ளே நுழையக்கூடாது என்று சொன்னவன் யார்? அவனும் இந்து, நீயும் இந்து, உன்னை உள்ளே அழைத்து போகிறேன் வா என்று என்றைக்காவது அழைத்து போனதுண்டா? நீ சாதியால் சண்டை போட்டுக் கொண்டு பிளவுபட்டு கிடக்க வேண்டும், ஆனால் இந்து என்று மட்டும் எண்ணி ஓட்டு போட வேண்டும். ஓட்டுக்காக நீ இந்து. இந்து சமூகத்தை சார்ந்த பெரும்பான்மை மக்கள் தானே ஓபிசி. ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துகிற போது அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக வன்முறை வெறியாட்டத்தை கட்டவிழ்த்து விட்டது யார்? எஸ்சி எஸ்டி மக்களுக்கு இடஒதுக்கீடு அரசமைப்பு சட்டத்தின் மீது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறது. ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை. நீண்ட கால போராட்டத்திற்கு பிறகு மண்டல் பரிந்துரை வந்தது. மண்டல் பரிந்துரை நடைமுறைப்படுத்தப்படாமலேயே கிடப்பில் போடப்பட்டிருந்தது. அந்த மண்டல் பரிந்துரையை எடுத்து நடைமுறைப்படுத்தியவர் வி பி சிங். அந்த வி பி சிங் ஆட்சியை கலைத்தது யார்? கவிழ்த்தது யார்? எதற்காக வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்தார்கள்? இதற்கு பதில் சொல்வார்களா? வி பி சிங் என்ன குற்றம் செய்தார்? அவருக்கு ஆதரவு நல்கிய பிஜேபி அந்த ஆதரவை திரும்ப பெற்றதற்கு என்ன காரணம்? இந்த ஓபிசி தலைவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், சாதியை பிடித்துக் கொண்டு தொங்குகிற தலைவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கிய போது வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்த பாரதிய ஜனதாவோடு எப்படி உங்களால் உறவு வைத்துக் கொள்ள முடிகிறது? ஓபிசி மாணவர்கள் அனைவரும் இந்துக்கள் தானே. இந்துக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்றுதானே அத்வானி வன்முறை வெறியாட்டத்தை கட்டவிழ்த்து விட்டார். ரத யாத்திரை என்கிற பெயரால் ரத்த யாத்திரை நடத்தினார்.
பல்கலைக்கழகங்களில் படித்துக் கொண்டிருந்த முன்னேறி சாதியை, பிராமண சாதியை சார்ந்த மாணவர்களை வீதியிலே இறக்கிவிட்டு பேருந்துகளுக்கு தீ வைக்க செய்தார்கள். இந்த வன்முறை வெறியாட்டம் இந்திய அரசியல் வரலாற்றிலே முதல் முறையாக நிகழ்ந்தது. யாருக்கு எதிராக? எஸ்சி எஸ்டிக்கு எதிராக அல்ல, எஸ்சி எஸ்டிக்கு எதிராக அல்ல, ஓபிசி என்கிற சாதி இந்துக்களுக்கு எதிராக வன்முறை வெறியாட்டத்தை கட்டமைத்து விட்ட இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி. ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று எந்த தலித் தலைவராவது பேசியது உண்டா? மாயாவதி எதிர்த்தாரா? பிரகாஷ் அம்பேத்கர் எதிர்த்தாரா? ராம்விலாஸ் பாஸ்வான் எதிர்த்தாரா? கத்தி பத்மாராவ் எதிர்த்தாரா? தமிழ்நாட்டில் திருமாவளவன் எதிர்த்தானா? ஆதரவு தெரிவித்தோம். ஆதரவு தெரிவிக்கிறவன் உனக்கு பகைவனாக தெரிகிறான். திருமாவளவன் கொடியேற்றினால் அந்த கொடியை அறுத்து போடு, இங்கே ஏற்ற விடாதே. அவன் கொடியேற்றினால் நாங்கள் எல்லோரும் கொடிக்கம்பத்தை பிடுங்கிக் கொண்டு போவோம். அவன் கொடி இங்கே பறக்கக்கூடாது. உன் வீட்டு பிள்ளைகளுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராடிய திருமாவளவனின் கொடி உனக்கு பகையா? உன் வீட்டு பிள்ளைகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்த சங்கபரிவார் கும்பல் உங்களுக்கு நண்பர்களா? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இது வெட்கக்கேடு இல்லையா? ஆட்சியை கவிழ்த்ததோடு நின்று விடாமல் அவ்வளவு பெரிய வன்முறை வெறியாட்டத்தை கட்டவிழ்த்து விட்டார்களே. நீ ஆட்சியை கவிழ்ப்பா எனக்கு தெரியும், ஆனாலும் நான் ஓபிசி இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவேன் என்று நடைமுறைப்படுத்தி ஆட்சியை பறிகொடுத்தவர் சமூக நீதி காவலர் வி பி சிங். அவர் உங்களுக்கு நட்பு சக்தியா? அமித்ஷாவும் மோடியும் உங்களுக்கு நட்பு நட்பு சக்தியா? எண்ணி பார்க்க வேண்டும். இடஒதுக்கீடு வேண்டாம் என்ற கருத்தை கொண்ட இயக்கம் பாஜக. அதை அவர்களால் தூக்கி எறிய முடியவில்லை. அதனால் அதை ஆதரிப்பது போல் நாடகமாடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை எப்படி வெளிப்படுத்தினார்கள் என்றால், இடஒதுக்கீடு என்பது சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில் தான் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அரசியல் நிர்ணய சபையில் விரிவான விவாதங்கள் நடத்தி ஒரு முடிவுக்கு வந்தார்கள். பண்டித ஜவஹர்லால் நேரு, புரட்சியாளர் அம்பேத்கர், சர்தார் பட்டேல் போன்ற தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து சமூக தகுதி அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு இருக்க வேண்டும், பொருளாதாரம் ஒரு அளவுகோலாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, இதுதான் எடுக்கப்பட்ட முடிவு. ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் அவசரம் அவசரமாக ஒரே நாளில், இரண்டே நாளில் E W S, economically weaker section, அதற்கு ஒரு சட்டம் கொண்டு வந்து விரைவாக மக்களவையிலே நிறைவேற்றி ஒரே நாளில் மக்களவையில் மாநிலங்களவை, அடுத்த நாள் குடியரசுத் தலைவர், அதற்கு அடுத்த நாள் கையெழுத்து போட்டு சட்டமாகிறது. ஓபிசி இடஒதுக்கீட்டுக்கு சட்டம் இருக்கிறதா?
எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கூட அரசமைப்பு சட்டத்திலே பாதுகாப்பு இருக்கிறது. ஆனால் சட்டம் இல்லை, அதற்கென்று தனி சட்டம் இல்லை. உண்மையிலேயே இடஒதுக்கீட்டை பெறக்கூடிய இந்த விளிம்பு நிலை மக்களுக்கு இடஒதுக்கீட்டு சட்டம் இல்லை. ஆனால் முன்னேறிய சமூகத்தில் உள்ள நலிந்த பிரிவினருக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்து அதற்கு சட்டம் இயற்றிய கட்சி பாஜக. யாருக்கு வேலை செய்கிறார்கள்? யாருக்கு அவர்கள் சேவை செய்கிறார்கள்? ஏன் பொருளாதாரத்தை அளவுகோலாக கொண்டு ஒரு இடஒதுக்கீட்டு முறையை கொண்டு வர வேண்டும்? சமூக நீதி கோட்பாட்டை சிதைப்பதற்காக, நீர்த்து போக செய்வதற்காக. புரட்சியாளர் அம்பேத்கரும் பண்டிதர் ஜவஹர்லால் நேருவும் மகாத்மா காந்தியடிகளும் சர்தார் பட்டேல் போன்றவர்களும் எந்த கொள்கையை கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார்களோ, சமூக நீதியை ஒரு கோட்பாடாக உயர்த்தி பிடித்தார்களோ, அதை பலவீனப்படுத்துவதற்காகத்தான் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்கிற பெயரில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இதுபோல ஓபிசி மக்களுக்கு செய்வார்களா? எஸ்சி எஸ்டி மக்களுக்கு செய்வார்களா? வரிந்து கட்டிக்கொண்டு முன்னேறிய சமூகத்தில் பிறந்தவர்களுக்கு, பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்களுக்கு இடஒதுக்கீடு, அவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், வருமான வரம்பு எட்டு லட்சம் ரூபாய். ஆனால் ஓபிசி மாணவர்களுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய், எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய், ஓபிசி மாணவர்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய். இந்த வருமான வரம்பை உயர்த்த வேண்டும் என்று போராடி மனு கொடுத்திருக்கிற இயக்கம் விடுதலைசிறுத்தைகள்கட்சி. பிஜேபி செய்ய வேண்டியதுதானே? நீ இந்துக்களுக்கான பாதுகாவலர் தானே? இந்துக்களின் நலன்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர் தானே? திருப்பரங்குன்றத்திலே வந்து உன் வீரத்தை காட்டுகிற நீங்கள் ஏன் மக்கள் மன்றத்திலே மக்களவையிலே போய் பேசக்கூடாது? இந்த வருமான வரம்பை உயர்த்துங்கள் என்று சொல்லக்கூடாது? நாடகம் ஆடுகிறார். ஓபிசி மக்களை ஏய்க்கிறார்கள், எஸ்சி எஸ்டி மக்களை ஏய்க்க முடியாது. அங்கொன்றும் இங்கொன்றும் சில பேர் பிழைப்புவாதிகள் போய் ஒட்டி கொண்டிருக்கிறார். அகில இந்திய அளவில் இன்றைக்கு காங்கிரஸ் நூறு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் எஸ்சி எஸ்டி மக்களும் மைனாரிட்டிஸும் தான். நூறு விழுக்காடு வாக்களித்திருக்கிறார்கள். எவ்வளவுதான் இவர்கள் குட்டிக்கரணம் அடித்தாலும் அகில இந்திய அளவிலே பழங்குடி மக்களும் பட்டியல் சமூக மக்களும் சிறுபான்மை மக்களும் இவர்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த அரசியலை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர்கள் சமூக நீதிக்கு எதிரானவர்கள், இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர்கள், மதத்தின் பெயரால் வன்முறை வெறியாட்டத்தை கட்டவிழ்த்து விடக்கூடியவர்கள், பெண்களுக்கு எதிரானவர்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டியது ஓபிசி சமூகத்தை சார்ந்த இந்து மதத்தின் மீது நம்பிக்கை உள்ள பிரிவினர் தான். அதற்காகத்தான் இந்த மாநாடு. இந்த உணர்வுள்ளவர்கள் அதிகார வர்க்கத்திலும் இருக்கிறார்கள் என்பதுதான். இது பல பேருக்கு அதிர்ச்சியாக இருக்கும். போலீஸ் ஒன்று செஞ்சா அதுக்கு திமுக அரசு தானே காரணமாக இருக்க முடியும், அதுக்கு முதலமைச்சர் தான் காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு நம்ம பொதுவாக பார்ப்போம், மேலோட்டமாக பார்ப்போம். ஒவ்வொரு ஆட்சியிலும் அரசுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு பிரிவும் உண்டு, அரசுக்கு எதிராக செயல்படக்கூடிய அதிகார வர்க்கமும் உண்டு. எந்த ஆட்சி வந்தாலும்.
இவர்களுடைய சாதுரியமே முதலில் மெத்த படித்தவர்கள், doctor, engineer, I A S, I P S, auditors, writers, cinema பிரபலங்கள், இப்படிப்பட்ட ஆட்களை போய் அடிக்கடி சந்தித்து அவர்களை பிரெயின் வாஷ் செய்து அவர்களை தங்களின் ஆட்களாக மாற்றுவதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய வேலை. ஆர்எஸ்எஸ் காரர்கள் யாரும் முகத்தை வெளியே காட்ட மாட்டாங்க, போஸ்டர்ல படம் போட மாட்டாங்க, துண்டறிக்கையில பேர் போட மாட்டாங்க, மேடையில உட்கார ஆசைப்பட மாட்டாங்க, முண்டி அடிச்சுக்கிட்டு தலைவர் பக்கத்துல வந்து நிற்க மாட்டாங்க. இந்தியா முழுவதும் பதிமூணாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் திருமணம் செய்யாமலேயே இருபத்தி நாலு மணி நேரம் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவரை பலமுறை சென்று சந்தித்து அவருடைய மனதை மாற்றுகிற மயக்குகிற வேலையில் தொடர்ந்து ஈடுபடுவார்கள். அதிலே முதலில் அவர்கள் கை வைப்பது மெத்த படித்த அதிகார வர்க்கத்தை. காவல்துறையில் அவர்களுக்கான ஆட்கள் இருப்பார்கள், வருவாய்த்துறையில் அவர்களுக்கான ஆட்கள் இருப்பார்கள். மேம்போக்காக பார்த்தால் ஐஏஎஸ், ஐபிஎஸ். ஆனால் உள்ளூர போய் பார்த்தால் அவர்கள் சங்கிகளாக இருப்பார்கள், சங் பரிவார்களாக இருப்பார்கள். இது நான் ஏதோ இந்த மதுரை மாவட்டத்தில் நடந்துவிட்ட பிரச்சனைக்காக சொல்லுகிறேன் என்று கருத வேண்டாம். இந்தியா முழுவதும் இது இருக்கிறது, எல்லா மாநிலங்களிலும் இது இருக்கிறது. ஆகவேதான் இது போன்ற பேரணி மாநாடுகளுக்கு கூட அவர்களால் அனுமதி தர முடியவில்லை. சமூக நீதி கோட்பாட்டின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் இருந்திருந்தால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வையும் தாண்டி மத நல்லிணக்கத்தை பாதுகாப்பதன் மூலம்தான் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டிருப்பார்கள். வெறுமன சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று அணுகக்கூடிய அணுகுமுறையாக இருக்காது. இந்த பேரணி சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கான பேரணி, ஆனால் அனுமதி மறுக்கப்பட்டுவிட்டது. எனவே நான் பேசுவது இங்கே கூடியிருக்கிற ஜனநாயக சக்திகளுக்காக அல்ல, முற்போக்கு சிந்தனை உள்ளவர்களுக்காக அல்ல, இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களுக்காக அல்ல, இந்து மதத்தின் மீது நம்பிக்கை உள்ள இந்து கடவுள்களை வழிபடக்கூடிய சாதாரணமான உழைக்கிற ஏழை எளிய மக்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். உங்கள் உணர்வுகளை மதிக்கிறோம், உங்கள் நம்பிக்கைகளை மதிக்கிறோம், அது வேறு. ஆனால் உங்கள் உணர்வுகளையும் நம்பிக்கைகளையும் பயன்படுத்தி அரசியல் செய்யக்கூடிய சங் பரிவார்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். திருப்பரங்குன்றத்திலே வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையிலே பிரச்சனை இல்லை. சங் பரிவார்கள் தலையிட்ட பிறகுதான் அங்கே பிரச்சனை வந்தது, சங்கிகளால் தான் அங்கே பிரச்சனை வந்தது. அப்படிப்பட்ட அந்த சக்திகளை புரிந்து கொள்வதன் மூலம்தான் இந்தியா முழுவதும் நம்மால் மத நல்லிணக்கத்தை நிலைநாட்ட முடியும் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி என்றென்றும் நீங்கள் எடுக்கிற அத்துணை முயற்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உற்ற துணையாக இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.